எப்போதும் நம்மளை சுயமாக இழிவுபடுத்தாதங்க. எல்லாரும் சொல்லுவோம், என்னால முடியாது, என்னால செய்ய முடியாது, நான் எதுக்கும் உதக மாட்டேன், என்னால எந்த விஷயமும் செய்து ஜெயிக்க முடியாது, நான் எப்போதும் தோத்து போயிருவேன், நான் சோர்வடைவேன். சொல்லாதங்க. நீங்க சொல்லி சொல்லி அவங்க அவங்க சொல்லி அவங்க அவங்களே கெடுத்துக்கிற மாதிரி. அதனால நம்மளோட முயற்சி நம்ம கையிலே, நம்மளோட வெற்றி நம்ம கையிலே என்று மட்டும் சொல்லுங்க. நாம என்னால முடியாது, என்னால செய்ய முடியாது, எனக்கு ஆகாது அப்படி உள்ள சிந்தனைகளை விட்டு எனக்கு முடியும் முடியும் என்று சொல்லுங்க. கண்டிப்பாக நீங்க வெற்றி அடைவீங்கள். எப்படி முடியும்? என்னால முடியும், நான் செய்வேன், நான் செய்து தீர்ப்பேன், என்னால ஆஹ் அதை சாதிக்க முடியும் என்ற நம்பிக்கை வேண்டும். நம்மளை நாமளே இழிவுபடுத்தி பேசாதங்க. என்னைக்கு நம்மளை இழிவுபடுத்தி பேசணும் அப்படின்னா ஒரு காலம் நம்மளால வெற்றி அடைய முடியாது. நாம நினைக்கும் அளவுக்கு நம்ம மேல் நோக்கி வர நம்மளால முடியாது. அதனால கண்டிப்பா எல்லாரும் என்ன நினைங்க, வெற்றி அடைய முடியும், கண்டிப்பாக வெற்றி அடைவோம். பார்க்கலாம்.